பட்டியவழி வகலாவள கண்ட தலைவர். பட்டியவழி வகலா கண்டத்தில் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏக்கர் நீர்ப்பாசனம் மானாவாரி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய பெரும்போகத்துக்குரிய வெட் இந்த விதப்பு ஆரம்பம் பத்தாம் மாதம் இருபதாம் தேதி விதப்பு ஆரம்பம். நாங்கள் விதப்பு ஆரம்பத்துக்கு ஒரு கூட்டத்தை போட்டு இந்த வெட்டுக்கும் ஒரு கூட்டத்தை ஆரம்ப ஒரு வளமையாக நாங்கள் போடுறோம். நாங்கள் அதில் இந்த வருஷம் பெரிய வெள்ளம் காரணத்தால் நான் மூன்றாம் தேதி ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி எங்களுக்கு வெட்டு ஆரம்பம், அஞ்சாம் தேதி வெட்டு ஆரம்பம். அதில் இந்த வெள்ளம் காரணத்தால் சில பேற்ற வயல்கள் அடிபட்டு இப்போ கதிரும் காயுமாக காணப்படுகிறது. சில பேற்ற வெள்ளாமல் ஒரு நாலஞ்சு பேற்ற வெள்ளாமல் விளைஞ்சதாகவும் சில விவசாயிகள் சொல்லி அவங்கள வர சொல்லி கூட்டத்துக்கு சில விவசாயிகள் வந்தாங்க, சில விவசாயி வரல. ரெண்டு விவசாயி வந்திருந்தாங்க. எங்களுக்கு எங்களுக்கு விதப்பாரம் இதோட இந்த எங்களை வெட்டு அறுவடை தேதியோட வெட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி தரங்க மூன்று மத்தியத்தை தாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
சரியா மூன்றரை மாசத்தால் ஓட்டுறது.
அதுக்கு அடிப்படையில் அந்த விவசாயி மற்ற விவசாயிகள் அப்படி செய்யலாது, பன்னெண்டாம் மாதம்தான் பன்னெண்டாம் தேதியாக நாங்கள் வெட்டணும், ரெண்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் நாங்களுக்கு அறுவடை இருக்கும், மற்றாக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க கோரிக்கை அப்படி வச்சாங்க. இவங்களோட கோரிக்கை எப்படி? அப்போ அதை ஊடாக நாங்கள் சொன்னோம். அவனை சொன்னானுங்கள் சரி அவங்க எட்டாம் தேதி அந்த விவசாயியும் இந்த விவசாயியும் வெட்டுறதுக்காக ஏற்பாடு ரெண்டு பேரும் ஒத் ஒத்து சொன்னாங்க. இந்த விவசாயி ரெண்டு விவசாயி, ஒரு விவசாயி ரெண்டு ஏக்கரும் ஒரு விவசாயி அஞ்சு ஏக்கரும். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் கடிதம் எழுதி தாரோம், எங்களுக்கு அந்த மூன்றரை மாத்தியானோட மூன்று மாத்தியானோட மூன்று மாத்த வெட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி தர சொல்லி.
போனோம்.
அப்போ நாங்கள் சொன்னோம், அப்படின்னா நீங்கள் கடிதம் எழுதி சைன் பண்ணி எல்லாருக்கும் ஊடாக நீங்கள் கொண்டு காட்டி அமைப்பு ஊடாக காட்டி அவங்க மூன்றாம் தேதி வெட்டுறதுக்கு அஞ்சு மூன்றரை மாதத்தால் வெட்டுறதுக்கு அவங்க அந்த விவசாயியும் ஒத்துக்கொண்டு அவங்களுக்கு நீங்கள் அது தீர்மானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஒத்துக்கொண்டிருக்காங்க.
மூன்றரை மாசத்தால்.
அதுபடி தான் நாங்கள் இன்றைக்கு கூட்டத்தை நாங்கள் இது பட்டியல் வகலாவில் தனிப்பட்ட கூட்டம். இது இந்த திட்டமாக குழுவால் போட்ட கூட்ட தீர்மானம். நாங்கள் விதைச்ச நாங்கள் அறுவடையும் அதை கூட கணக்கு பார்த்தோம். நாங்கள் அறுவடை ஒரு கூட்டத்தை போட்டு தீர்மானம் எடுத்திருக்கோம்.
வெள்ள நிலம் அப்படியோ அதோட அழிவுகள் அப்படியோ அங்கால பக்கங்கள்.
வெள்ளங்கள் முறிவு அடித்து தான் இருக்கு, வெள்ளம் பாதிச்சு தான் இருக்கு. இப்போ இந்த வெள்ளத்துலேயும் வெள்ளம் சில வயல்கள் மூடுபட்டு கிடக்கு, இன்னும் வடி தண்ணி வடியல்ல, மூடி தான் கிடக்கு. வகலாவளைக்குள்ளே ஒரு நானூறு ஏக்கர், பட்டியவழிக்குள்ளே ஒரு முந்நூறு ஏக்கர் தாண்டு போனது. இன்னும் அது கரைப்பட்டு போ இன்னும் கரைப்பட்டு ஃபுல்லாக இதஞ்சு கதிர் இல்லை, கதிரை கதிர் தெரியுது, கருத்த கயிறு அடிச்சிருக்கு.
ஏற்கனவே ஒரு அழிவு நடந்தது, இன்சூரன்ஸ்காரர்கள் வந்தாங்க. இதுக்கு பிறகு வந்த அழிவுக்குரிய ஏதாவது ஏற்பாடுகள் நடக்குதா என்ன நிலைமை?
மொத்தம் ஏக்கரை சொல்லியிருக்கோம். இன்னும் வந்து எங்களோட கண்டத்துக்குள்ளே வந்து இன்சூரன்ஸால் வந்து இன்னும் பார்த்து அதுக்கு ஒரு முடிவும் எடுக்கல அவங்க.
முதற்கட்ட அழிவுக்குரிய கொ- கொடுப்பனவு எதுவும் வழங்கப்பட்டதா?
கொடுப்பனவுன்னா இப்போ ஒரு ஃபோம் ஒன்று வந்து பச்சை ஃபோம் அவங்க கடிதம் கொடுத்து பச்சை ஃபோம் வந்து இப்போ ஒரு இருபத்தெட்டு பட்டியலிக்குள்ள இருபத்தெட்டு விவசாயம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு ஐம்பத்தி நாற்பத்தெட்டு விவசாயி என்ன குடுபட்டிருக்கேன் நினைக்கிறேன். அது கால் ஏக்கரும் ஒன்றரை ஏக்கரும் ரெண்டு ஏக்கர் உள்ளே தான் எடுபட்டிருக்கு. என்னென்னு என்ன பார்த்தா அவங்களுக்கு வெள்ளாமை நல்லா தான் இருக்கு. சில வயல்களுக்குள்ள மணல் பார்த்து இப்போ போடுற கதிரை வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் வெள்ளம் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன். அவங்க வந்து பார்த்தா வச்ச இனமாக தான் ஓ அது வெள்ளாமை இருக்கேன் போட்டு அவங்க போய்த்தாங்க. இப்போ என்ன சரியான நஷ்டம் தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை எங்களுக்கு. அது நஷ்டத்தை இருந்தாலும் அது கிடக்கிற மண்ணை அகற்றுறதுக்கு கூட அவங்க தார காசு எங்களுக்கு காணாது,
அழிவுக்கான பெறுமதி இல்லை.
பொறுமதி இல்லை,
விளங்கலை.
அதுக்குரிய பொறுமதி இல்லை. ஏன்னா அது கூட மணல் பார்த்து கிடக்கு தானே, அந்த மணல் எல்லாம் அகற்றுறதுக்கு கூட அந்த அவங்களோட தார காசு பொறுமதி வராது என்ற கருத்தை நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.
சரிதான்.
வணக்கம். இன்றைக்கு பட்டியடி வெளி பகலாவள கண்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கான ஒரு கூட்டம் வாழைச்சேனை கமநல கேந்திர நிலையத்தில் கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றது. அதில் எங்களோட கண்டத்துக்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக சபை உறுப்பினர்கள் உட்பட விவசாயிகளும் கலந்து கொண்டாங்க. அந்த அடிப்படையில் தீர்மானங்கள், அதாவது அறுவடை டேட் எடுக்கிற சம்பந்தமான தீர்மானம் கேட்கப்பட்ட போது விவசாயிகள் பலதரப்பட்ட டேட்டுகளை சொன்னாங்க. கூடுதலான விவசாயிகள் தங்களோட வயல் நிலங்கள் கடந்த ரெண்டு வெள்ளத்தாலேயும் பாதிக்கப்பட்டதால் கொஞ்சம் லேட்டாக இருக்கிறதா, தாமதம் அடைஞ்சிருக்கிறதாக நிறைய விவசாயிகள் கருத்துக்களை முன்வச்சாங்க. அந்த அடிப்படையில் அவங்க பன்னெண்டாம் தேதி அறுவடை டேட்டை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி சரியான வாக்குவாதம் நடந்தது. ஆனால் நாங்கள் ஆரம்ப கூட்ட தீர்மானம், அரசாங்க அதிபர் தலைமையில் நடந்த ஆரம்ப கூட்ட தீர்மானத்தில் எங்களோட திட்ட முகாமைத்துவ குழுவாக இருந்தாலும் சரி, கமநல கேந்திர நிலையங்களாக இருந்தாலும் சரி, முன்னோடி கூட்டங்களை நடத்தி எடுத்த தீர்மானத்தின்படி இருபதாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விதைப்பு டேட் எடுத்தனாங்க. அதன்படி எங்களுக்கு நூற்றி அஞ்சு நாள், அதாவது மூன்றரை மாதத்துக்குரிய நாள் வந்து நூற்றி அஞ்சு நாள் இந்த ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி வருது. அப்போ அந்த ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி அறுவடை செய்யணும் உண்மையாக. ஆனால் அதுக்குரிய நிலையில் நிறைய விவசாயிகளுக்கு இல்லாத காரணத்தால் ஒரு நான்கைந்து விவசாயிகள் தான் அந்த டேட்டில் அறுவடை செய்யணும் என்று இருந்த காரணத்தால் கடைசியாக ஒரு பொதுவான தீர்மானத்துக்கு வந்தாங்க. எட்டாம் தேதி விளைஞ்சாக்களுக்கும் விளையாதாக்களும் எட்டாம் தேதி அறுவடை செய்வோம், அதாவது ஐந்து நாட்கள் கூடுதலாக தாமதித்து அறுவடை செய்வதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. இருந்தும் அதில் ரெண்டு விவசாயி, ஒரு விவசாயிக்கு ரெண்டு ஏக்கர், ஒரு விவசாயிக்கு அஞ்சு ஏக்கர், அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க அவங்க தொண்ணூற்றி நாலு ஒன்று விதைச்சதால் அது ஏர்லியாக விளைஞ்சி இருக்கிறதாயும், அதால் அதை கொஞ்சம் அஞ்சு நாள்ன்றது கடும் தூரத்தில் இருக்கிறதாலையும் அது ரெண்டையும் பெற்றதுக்கு ஏதாவது ஒரு ஆவணம் செய்யுங்கன்னு சொல்லி அவங்க அமைப்பு ரீதியாகவே எங்கள்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா நாங்கள் வளமையாக எங்களோட கண்டத்தில் விவசாயிகள் ஒற்றுமையாக விவசாயிகள் தான் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துறதும். அந்த அடிப்படையில் ரெண்டு விவசாயிக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு சொன்னால் தங்களோட அவங்களோட வயலை போய் பார்க்குறதாகவும் கமநல கேந்திர உத்தியோகத்தர்களையும் அதில் ஏஇமார்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த வயலை பார்த்து அவங்களுக்கு கண்டிப்பாக விளைஞ்சிருந்தால் அதை மூன்றாம் தேதிக்கு அவங்களுக்கு அறுவடை டேட்டை கொடுக்குறதாக ரெண்டு விவசாயிக்கு மட்டும் தீர்மானிச்சிருக்கு. மற்ற விவசாயிகள் எல்லாம் எட்டாம் தேதியிலிருந்து தான் அறுவடை செய்யணுமென்ற தீர்மானத்தை ஏகமனதாக எடுத்திருக்கிறோம்.
மாவட்டத்தில் ஏற்கனவே சில கண்டங்கள்லாம் முந்தி பிந்தி வெட்டுறதுல சில முரண்பாடுகள் இருக்குது. அப்போ இந்த கண்டத்தில் நிலவரம்
ஓ மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாலு ஸ்கீம் இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Mandapathadi A P C, Karadiyanaru A P C, Aithiyamalai A P C, அதே மாதிரி வாகரை, கிரான், வந்தாரமூலை, வாழைச்சேனை. இதில் வந்து விவசாயிகள் நாங்கள் இந்த செய்கிறதும் நாங்களும் ஒரு விவசாய அமைப்பு தான். எங்களோட விவசாய அமைப்பில் நாங்கள் சரியான முறைப்படி தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஆரம்ப கூட்டத்தில் இருக்கிற டேட்டுக்கு விதைச்சி அதிலிருந்து அந்த டேட்டிலிருந்து மூன்றரை மாதத்தால் தான் அறுவடை ஆரம்பிக்கிறோம். ஆனால் அங்கால கண்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் நேற்று கரடினாறு ஏபிசிக்கு உட்பட்ட ஒரு கண்டம் என்று நினைக்கிறேன். அதில் ஒரு அன்றைக்கு ஒரு வீடியோவையும் பார்த்தேன். ஒரு விவசாயி சொல்லியிருந்தார் வெட்டோணுமாமன்னு சொல்லி, அவர் அது விளைஞ்சித்தன்னு சொல்லி. ஆனால் அந்த கண்டத்திலே நேற்று தீர்மானம் சரியாக இன்னும் ரெண்டு நாள் பிந்தி தான் எடுத்திருக்கிறாங்க. அவங்களோட தீர்மானம் ரெண்டாம் தேதி அறுவடை செய்கிறதா தான் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த விவசாயிகள் எடுத்த தீர்மானமும் நாங்கள் எடுத்த தீர்மானமும் அவங்கள விட இன்னும் நாலு நாள் கூட்டி தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் விவசாயிகள் தான் பிரதானம். விவசாயிகளில் இப்போ நூறு வீத விவசாயத்தில் ஒரு வீத விவசாயியை கவனிக்க போனோம்னு சொன்னால் தொண்ணூத்தொம்பது வீத விவசாயி நட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதால் அட்லீஸ்ட் இதை மாதிரி எல்லா அமைப்புகளும் தங்களோட அமைப்புகளை கூட்டி விவசாயிகளோட கருத்துக்களை எடுத்து இந்த தீர்மானங்கள் எடுத்து அறுவடையை ஆரம்பித்தா இந்த பிரச்சனை மாவட்டத்துக்கு மாவட்டம், சாரி இடத்துக்கு இடம், கமநல கேந்திர நிலையத்துக்கு நிலையம் மாறுபடாது. எல்லா அமைப்புகளும் ஒரு சரியான பொறிமுறைக்குள்ளே ப அவங்களோட இருக்கிற சக விவசாயிகளையும் சேர்ந்து அனுசரித்து நடந்தால் இந்த பிரச்சனைகள் வராது. அதே சமயம் அந்த பகுதிகளில் விதைப்பு டேட்டுக்கு முதல் விதைச்சு தான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம். ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கமைப்பு அந்த அமைப்புகளால் சரியாக நடைமுறைப்படுத்தலைன்றது தான் இதர வெளிப்பாடுன்னு நினைக்கிறேன்.
வெள்ள அழிவு, அதை சார்ந்த கணிப்பீடு, அதை சார்ந்த கொடுப்பனவுகள் என்ன நிலவரம்?
கடந்த வெள்ளத்தில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு பார்வையிட்டு சென்ற பின்னர் இப்போதைக்கு அழிவுக்கான, அதாவது பச்சை கிரீன் ஃபார்ம் வந்து தந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஏக்கருக்கு மேலே பெரிய அளவில் இல்லை. ஆனால் சின்ன கோங்குள கண்டத்தில் மட்டும் கூடுதலான அளவு பாதிக்கப்பட்டது, அவங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கு. இருந்தும் அதுலேயும் நிறைய விவசாயிகள் அழிவை வந்து பார்க்கக்குள்ள நானும் உடன் இருந்தேன், அந்த அதிகாரி முன்னில் இருந்தாலும் சிலது தவற விடப்பட்டிருக்குது. இப்போ அதால் தப்பின வயல்கள் இப்போ பத்தொன்பதாம் தேதி ஏற்பட்ட வெள்ளத்தில் மீண்டும் சரியாக குடலை கதிர் டைமில் வந் மாட்டியிருக்குது. இப்போ அதுக்குரிய நஷ்டஈடுகளை பதிகிறதுக்குரிய ஏற்பாடுகளை மிக விரைவாக மாவட்டத்தில் எடுத்து செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், உதாரணத்துக்கு சின்ன கோங்குள கண்டமெல்லாம் முதலாம் தேதி தான் விதைச்சவங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மாதத்துக்குள்ளேயே தாண்டிட்டு. அப்போ சரியாக உங்களுக்கு தெரியும் கதிராகிற டைமில் தாண்டி இருக்குது, கம்ப்ளீட் முதலாக ஃபுல் லொஸ்ட்டில் வந்துருக்குது.
எனவே மிக விரைவாக இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்களோட பிரதேசங்களுக்கு நஷ்ட ஈடுக்குரிய அனுமதிகளை பெற்று அதுக்குரிய திணைக்களங்கள் அதுகளை வந்து பார்த்து செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே சந்தர்ப்பம் இந்த திணைக்களங்கள் ஒன்றை மட்டும் யோசிச்சு கொள்ளணும். விவசாயி ஒருவன் வெள்ளாமை செஞ்சானண்டா ஒரு நெல் ரெண்டு நெல் இருந்தாலும் வெட்டி பார்க்கணுமென்ற ஆசை இருக்கும். வயல் வெட்டுப்பட்டால் அடிக்கட்டையை வந்து பார்த்துட்டு நல்லா அடிக்கட்டை தானே ஆரோக்கியமாக தானே இருக்குது, வெள்ளாமை வெட்டி இருக்காங்கன்னு எழுந்தமானமாக முடிவுகள் எடுக்காமல் ஒரு ஏக்கரில் அஞ்சு மூடை ஆறு மூடையும் வெட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கான் விவசாயி. எனவே ஒரு நல்ல ஒரு சிஸ்டத்தை இங்கே இருக்கிற அதிகாரிகள் பார அதிகாரிகளுக்கு வழிமுறைப்படுத்தி உண்மையாக நட்டமடைந்த விவசாயிகளுக்கு நஷ்டத்தை பெற்றுக்கொள் கொடுக்கறதுக்கு மிக விரைவாக செயற்படணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அறுவடை இடம்பெற போது நெல்ற விலை சம்பந்தமான
நெல்லிட விலை எங்களுக்கு நூற்றி பதினேழு ரூபான்ற ஒரு தகவல் வந்திருக்குது. கடந்த அரசாங்கங்கள் நெல்லிட விலை நூறுரூவாய்க்கு மேலே, அதாவது தொண்ணூத்தைந்து ரூபா போன வருஷம் வச்சுருந்தவங்க உங்க எல்லாருக்கும் தெரியும். நூறுரூவாண்ட அடிப்படையில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணினவங்க. இந்த அரசாங்கத்தில் எனக்கு இன்னும் சரியான விலை எனக்கு உண்மையாக தெரியாது. நான் அன்றைக்கு ஒரு ஊடகத்தில் பார்த்தேன், நூற்றி பதினேழு ரூபா அரசாங்கம் விலை தீர்மானிக்க போதாமன்னு சொல்லியிருந்தாங்க.
உங்களோட தீர்மானம், உங்களோட நிலப்பாடு.
ஆ அந்த நூற்றி பதினேழு ரூபான்றது உதாரணமாக நாடு போன்ற ஐட்டங்களுக்கு, நாடு போன்ற இனங்களுக்கு நூற்றி பதினேழு ரூபா உடன்வெட்டுக்கு வச்சா இன்றைய சூழ்நிலையில் நல்லா இருக்கும். ஏனென்னா இந்த அழிவுகளால் சரியாக விளைச்சல் குறைவாக இருக்கிறதால அந்த விலையை உடன்வெட்டு நெல்லுக்கு வச்சா நல்லா இருக்கும். ஆனால் அரசாங்கம் அதை காய்ந்த நெல்லுக்கு வச்சிருக்கிறதால அது பெரிய அளவில் நூறு வீதம் திருப்தி என்று சொல்லலாம். ஆனால் தொண்ணூறு வீதம் அது நல்ல விலை. ஆனால் அந்த வெள்ள அழிவு இல்லைண்டா விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அது அமைஞ்சிருக்கும். காரணம் நூற்றி பத்து ரூபான்னு சொன்னாலே எங்களுக்கு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு மூடைக்கு விழும். அப்போ நூற்றி ஏழு ரூபாண்டக்குள்ளே எங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபா ஒரு மூடைக்கு விழுறது அது விவசாயிகளுக்கு ஓரளவு திருப்தியான விலை தான். வேறு வேறு இனங்களுக்குரிய விலைகள் எனக்கு சரியாக தெரியாது. இது நாட்டு இனத்துக்காக இருந்தால் இது ஓரளவு பரவாயில்ல. இருந்தாலும் இந்த முறை இன்னும் ஒரு பத்து ரூபா கூட்டி வச்சாலும் நல்லா. அதே சமயம் அரசாங்கம் என்ற ரீதியில் நுகர்வோரையும் அவங்க பார்க்க வேண்டி இருக்கிறதால நூற்றி பதினாலு ரூபா நெல் நெல் நூற்றி பதினேழு ரூபா நெல் விலையை வச்சாங்கண்டா கண்டிப்பாக அரிசி வந்து இருநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா போக வேண்டிய ஒரு சூழ்நிலையண்டா ஒரு கிலோ நெல்லிட இரட்டிப்பு மடங்கு தான் அரிசிட விலை. இது கொப்பைக்கடுவு ஆராய்ச்சி நிலையத்தால் பரிந்துரைக்கப்பட்டது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ நுகர்வோரையும் நாங்கள் கவனிக்கணும், விவசாயிகளையும் கவனிக்கணும் என்ற ரீதியில் இது ரெண்டுக்கும் பாதிப்பில்லாத விலையாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன்.
கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் டேட் எடுக்கிறாங்க. இந்த முறையில நடந்த ரெண்டு மூணு வெள்ளங்கள தாக்கங்களையும் வச்சு சில விவசாயிகள் ப பன்னெண்டாம் தேதி அறுவடை டேட்டை கேட்டவங்க. இருந்தாலும் ஒரு சில விவசாயிகள் விளங்கி இருந்த காரணத்தால பொதுவான டேட்டாக எட்டாம் தேதி எடுத்திருக்கிறோம். அதுல ரெண்டு விவசாயிகளுக்கு கொஞ்சம்
கதிரி கூடல காயும் இருக்கு நம்ம கண்டத்துக்குள்ள. அப்ப அந்த வெள்ளாமையை நாம அவரை கொண்டுதான் போகணும். இப்ப அங்க ஒரு பாத்தீங்களா இருந்தா ரெண்டு மூணு ஆறு பேர் ஆக்களால அந்த அவர் இரவு நின்று அவர் கேட்டு பாருங்க. கா அந்த அந்த அவர்கிட்ட எங்களுங்க இப்ப அந்த சேம்பேடி கண்டத்தை அவருக்காக பாக்குறாரு அந்த ரெண்டு பேர். அப்ப இவ்வளவுக்கு வெள்ளத்துக்குள்ள இவ்வளவு தண்ணிக்குள்ளேயும் போய் அங்க கிடந்து காவை பாக்குறாங்க. அப்ப அவனோட வெள்ளாம வெள்ளத்தால் அடிபட்டு கதிரி காய அரிக்கும். அப்ப அவனலை நாம கொண்டு போக தமிழ். அப்ப நாம அவனெல்லாம் விட்டு போட்டு நாம செய்யல, நான் இன்றைக்கு நான் வெட்ட போறேன் சொல்லி இப்போ ஒரு இப்ப
எட்டாம் தேதி ரெண்டு நாள் தானே எங்கால எட்டாம் தேதி சொல்ற கருத்து இது. அதாவது உத்தரவாதம் கருத்து என்ன கருத்து
இடையில வெட்டணும்னு சொன்னா அதை பார்த்து அவங்களுக்கு மட்டும் ஒரு அனுமதியை கொடுத்து போட்டு மற்ற இல்ல அவங்களோட காவல் அவங்க முற்று முழுதா வெட்டுறது அந்த விளைஞ்ச துண்டை மட்டும் தானே வெட்டுறாங்க. இல்ல இல்ல, நம்ம இந்த விவாதத்துக்கு நாங்க இல்ல, அவங்க அடியோட வெட்டிட்டு போறேன்னா கொடுக்கல. அரைவாசம் அந்த விழுந்த அடி நோய் எடுத்ததை வெட்டி போட்டு மிச்சத்தை விதிக்கிறாங்கன்னா அவங்களோட காவல் இருக்குதானே. அதை நம்ம தானே அவ்வளவு ஒரு விவசாயிகள். இப்ப அவரை மட்டும் வெட்டாருன்னா வெட்டிட்டு மிஷினை கொண்டு வரா வேற மிஷின் கொண்டு வர.
சூரியத்தானுக்கு பச்சைக்காய் சரிதானே? பச்சைக்காயில எனக்கு நீங்க வெட்டுறதுக்கு இன்னும் பிந்தி போடுங்கன்னு சொல்லி என்னதான் அப்படிதான் வந்தது அவருக்கு. இந்த வந்து அவருக்கு விளைஞ்சிருக்கு, நம்ம மற்றவருக்கு பச்சைக்காய் இருக்கு. இது எல்லாரும் கருத்து கொண்டு அவன் தொழிலையும் காப்பாற்றணும், உங்களோட தொழிலையும் காப்பாற்றணும். எந்த அளவுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள நம்மளோட வெள்ளம் வழியில இருந்து நம்மளோட வெள்ளம் விளைஞ்சு போறதும் இல்லை. அப்ப நீங்க இப்ப மூன்றாம் தேதி என்று சொன்னா மூன்றாம் தேதி அஞ்சாம் தேதி போட்டா மூன்றாம் தேதி முப்பத்தொரு நாள்ன்ற அப்படிதான்
ஆனா இந்த முறை இந்த முறை கிளைமேட்டுக்கு ஒரு நாளைக்கு
மூன்று மாதம் வெள்ளம் வெள்ளம் முடிய மட்டும் போறேன்றவங்க நம்ம என்ன தீர்மானம் செய்ய போறீங்க நீங்க?
மூன்றாம் மாதம் முந்தி வேணா நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் ஒற்றுமையா செயற்படக்கூடிய மாதிரி ஒரு டேட்டுக்கு ஓகே பண்றது நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன்.
எல்லாரோட கதையை கேளுங்க.
ஆனா
அவங்க மாமியா கண்ட மாமியா தான் கண்ட
வெட்டுறது எட்டாம் தேதியோட இன்னும் அஞ்சு நாள் கொட்டுப்பட நான் விட மாட்டேன். ஏன்னா இந்த நெல்லுக்கு இருக்கிற விலையோட நானும் இந்த முறை கடன் லொஸ் பண்றீங்க. நாற்பது ஏக்கருக்கு மேல எனக்கு அடியோட இல்லை. இருக்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கரையாவது காப்பாற்ற தான் பார்ப்பேன். அதால நாம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய மாதிரி ஒரு டேட்டுக்கு நீங்க எடுங்க. இந்த முறை கட்டம் அப்படி இருக்குது, நாம முதல் மாதிரி இல்லை. ஏன்னா உண்மையா நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சாம் தேதி வெட்டுறதுக்கும் வெள்ளாம இருக்கு, பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி வெட்டுறதுக்கும் வெள்ளாம இருக்கு, இந்த முப்பதாம் தேதியில இருந்து வெட்டுறதுக்கும் வெள்ளாம இருக்கு.
ஏதாலும் சொன்னாங்க. இதுல நான் இந்த முறமாட்டி கலைஞர் உண்மையா நான் கேட்கிறேன். அடுத்த வருஷம் நமக்கு வரலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
எவ்வளவு கெஞ்சி கேட்டோம்.
எந்த வயல் மட்டும்தான்.
அவர் கெஞ்சினாரு. நாளைக்கு ஒரு இப்போ எட்டாம் தேதி ஒரு மழை வந்து பிடிச்சிட்டு நம்ம இப்போ வானத்தை செஞ்சு இருக்கோம். இப்போ நம்ம இல்லை, அதான் இல்லை, நீங்க அவர் அவரை நம்மளால நேரத்தை நம்ம காவல்துறை
இல்ல, மழை பெய்யறதுக்கு நெல்லுகள் கொண்டு பண்ற கூட.
யாரை கொடுக்க வேணாம்னு சொல்றோம்.